நீ பிறருக்காக எத்தனை உதவிகள் செய்தாலும் உன் சிறு தவறுக்காக ஒரு நாள் உன்னை தூக்கி எறியதான் போகிறார்கள். அதனால் உனக்கு பிடித்த வாழ்க்கையை பிடித்த மாதிரி வாழ்ந்துவிட்டு செல். உண்மையான உறவுகளுக்கு விட்டு கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். உறவின் பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டு விடுங்கள், ஏனெனில் அது வேஷம். வாழ்க்கை மிகவும் கடினமான தேர்வு. மற்றவர்களை நகலெடுக்க முயற்சிப்பதால் பலர் தோல்வி அடைகிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்குமே வெவ்வேறு வினாத்தாள் என்பதை ஒருவரும் உணர்வதில்லை. அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரியது. வெற்றிகரமான வாழ்வை விட மன நிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது, மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. படிக்கும் புத்தகங்களே உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கிறது. மனிதன் பணத்தை சம்பாதிக்க ஆரோக்கியத்தை தியாகம் செய்கிறான். பின்னர் இழந்த ஆரோக்கியத்தை சம்பாதிக்க பணத்தை தியாகம் செய்கிறான். நீ தவறுகள் செய்ய பலரும் உனக்கு உதவுவார்கள். ஆனால் அதிலிருந்து மீண்டு வர உன் அறிவும் மனமும் மட்டுமே உதவி செய்ய முடியும். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாழ்க்கை அனுமதிக்காது. ஆனால் அது ஒவ்வொரு நாளும் நமது கடந்த காலத்தை விட சிறப்பாக வாழ அனுமதிக்கிறது. பொறுமையாக இருங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள்.